1988 89 කාලෙදී බටලන්ද වධකාගාර පවත්වාගෙන ගිය රනිල් වික්‍රමසිංහ ඒ වධකාගාරවල දහස් ගාණක් තරුණ තරුණියන් අමු අමුවේ ඝාතනය කරන්න ඕඩර් දීපු, ඒකට අණ දීපු, ඒක ක්‍රියාත්මක කරපු, ඒකට දේශපාලන නායකත්වය දීපු මිනිහා රටේ තරුණ තරුණියන් ගැන කිඹුල් කඳුළු හෙළන එක ගැන අපි කිසි තැකීමක් කරන්නේ හැබැයි ආණ්ඩුව රනිල් වික්‍රමසිංහලාට තාමත් එවැනි ප්‍රකාශ කරන්න පුළුවන් වෙලා තියෙන්නේ රනිල්ලගේ ඉතිහාස වැරදි වලට දඬුවම් දෙන්න ආණ්ඩුව කල්ගන්න නිසා.
1988, 89ஆம் ஆண்டுகளில் பட்டலந்த சித்திரவதை முகாம்களை நடத்திய ரணில் விக்ரமசிங்க ஆயிரக்கணக்கான இளைஞர்களை சித்திரவதை முகாம்களில் தூக்கிலிட உத்தரவிட்டு கட்டளையிட்டு அதனை செயற்படுத்த அரசியல் தலைமைத்துவம் வழங்கியவர் இன்று நாட்டின் இளைஞர் தொடர்பில் முதலை கண்ணீர் வடிக்கிறார். வரலாற்று தவறுகளுக்காக ரணில் விக்ரமசிங்கவுக்கு தண்டனை வழங்குவதற்கு அரசாங்கம் தாமதப்படுத்துகின்றமையினாலேயே இதுபோன்ற அறிக்கைகளை வெளியிடுகின்றார். அதனை நாம் கூற வேண்டும். ரணில் விக்ரமசிங்க மாத்திரமன்றி நாமல் ராஜபக்சவுக்கு இந்த நாட்டின் இளைஞர் தொடர்பில் பேசுவதற்கு என்ன உரிமை உள்ளது என வினவுகின்றோம்.
අපි ඒකත් කියනවා. මේ රනිල් වික්‍රමසිංහ විතරක් නෙවෙයි.
சஜித் பிரேமதாசவின் தந்தையும் கொலை செய்தமையை அறிவோம்.
අපි අහනවා නාමල් රාජපක්ෂට මොකද්ද මේ රටේ තාරුණ්‍ය ගැන කතා කරන්න තියෙන අයිතිය? සජිත් ප්‍රේමදාසට තාත්තා මරපු මැරිල්ල දන්නවනම් සජිත් ප්‍රේමදාසට මොකද්ද කතා කරන්න තියෙන අයිතිය?
எனவே அவர் இது தொடர்பில் பேசுவதற்கு என்ன உரிமை உள்ளது? ரணில் விக்ரமசிங்க கொலை செய்த போது சஜித் பிரேமதாச குழந்தையாக இருந்தாரா?
රනිල් වික්‍රමසිංහලා මිනී මරද්දි සජිත් ප්‍රේමදාසලා තොත්ත බබාලා.
பிரேமதாசவின் கொலைகளுக்கு பின்னால் ரணில் விக்ரமசிங்கவும் மற்றவர்களும் இருந்தார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியாதா?
ප්‍රේමදාසලා මිනී මරද්දි රනිල් වික්‍රමසිංහලා ඒවා පිටිපස්සේ හිටපු එක ගැන දන්නේ නැද්ද?
அது தொடர்பில் எதுவும் பேசாமல் தற்போது இளைஞர்கள் தொடர்பில் முதலை கண்ணீர் வடிக்க வேண்டாம்.
එතකොට ඒවා මොකුත් නොකර මේ බොරුවට තරුණ තරුණියෝ ගැන කිඹුල් කඳුළු හෙළනවා.
எமது நாட்டில் இளைஞர்கள் உள்ளார்கள்.
අපි මේ රටේ තරුණ පරම්පරාවලත් ඉන්නවා.
கொலைகளில் ஈடுபட்ட ஊழல் மிகு அரசியல்வாதிகளின் பின்னால் எமது இளைஞர்கள் செல்ல மாட்டார்கள்.
අර පරණ දූෂිත මිනීමරු දේශපාලඥයෝ පිටිපස්සෙන් තරුණයන්ට නැගිටීමක් නැත.
ஊழல் மிகுந்த கொலைகாரர்கள் மீண்டும் சமூகத்திற்கு தலைமைத்துவம் வழங்குவதனை நிறுத்துவதற்கான தீர்மானத்தை மேற்கொள்ளும் காலம் கனிந்துள்ளது என அரசாங்கத்திற்கு கூறிக்கொள்கின்றேன்.
ආණ්ඩුවට කියන්න තියෙන්නේ ඒ දූෂිත පරණ මිනීමරු සෙට් එක ආපහු මේ සමාජයේ නායකත්වයට එන එක නවත්තන්න.
எனவே அதனை தாமதப்படுத்த வேண்டாம், சிறுமைப்படுத்த வேண்டாம்.
තීන්දුව තීරණ ගත යුතු කාලය ඇවිල්ලා තියෙද්දි ඒක ප්‍රමාද කරන්න එපා. ඒවා හැල්ලුවට ලක් කරන්න එපා.